மக்களே, இன்றைக்கி Egg Gravy Rice தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
பயங்கரமாக சமைக்கிறோம், வெறித்தனமாக சாப்பிட்றோம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஏறு மக்களை பற்ற வச்சுக்கலாம்.
மக்களை பார்த்த
மக்களை பற்ற வச்சுக்கலாம். மக்களை பற்ற வச்சுக்கலாம். பற்ற வச்சுக்கலாம். மக்களை பற்ற வச்சுக்கலாம். மக்களை பற்ற வச்சுக்கலாம்.
மக்களை எப்படிப்பா பற்ற,
மக்களை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். என்ன
மக்கள்லாம் பற்ற வைக்க முடியாது.
நேற்று பெஞ்ச மழையில் அடுப்புலாம் ஈரமாக இருக்குது.
ஏய் வெஜ் போய்ட்டு இது இது
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எரியும் போலக்குது.
கற்பூரம் ஆனது நம்ம பற்ற வச்சுக்கலாம். ஏய் வெஜ் போய்ட்டு இது இது
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எரியும் போலக்குது.
கற்பூரம் ஆனது நம்ம பற்ற வச்சுக்கலாம்.
நல்லா எரிட்டோம். இதான் இந்த சில்லியில் வை மொத்த பூசல் வந்துடும் பாவி. மணால் வச்சுக்கலாம்.
ஏய் நீ வா, நீ வா, நீ போயிட்டு தண்ணி ஊற்றுறா. வாட்டர் வாட்டரில் தண்ணிடுறா.
2 லிட்டரு
ஊற்றி ஊற்றி
தண்ணி ஊற்றிக்கலாம். முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டுக்கலாம்.
முட்டை ஒரு 15 முட்டை போட்டுக்கலாம்.
16 முட்டை போட்டுக்கலாம்.
முட்டை ஒரு 15 முட்டை போட்டுக்கலாம்.
16 முட்டை போட்டுக்கலாம்.
சொல்கிற பேச்சை கேட்க தெரியல ராஸ்கல்.
உப்பு போட்டுக்கலாம்.
உப்பு தண்ணீரின் அளவுக்கேற்ப போட்டுக்கலாம்.
ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
போதுமா?
ஏ அவ்வளோ தண்ணி இது இப்போ போகிற தண்ணிக்கு ஏற்ற மாதிரி போகிற
போதும்.
2 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நீ வாடே.
புரியுதா?
பாப்போம் என்னென்னமோ பண்றாரு, என்னென்னமோ செய்யறாரு, ஒன்னும் புரியல. ஆனா கடைசியில சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏய் தோல் ஊறினா தோல் என்ன தோல் இல்லை தோல் எல்லாம் மாற்றிடு.
பண்ணிருக்கோம்.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
முட்டை நல்லா வெந்துச்சு. இப்போ இறக்கலாம்.
நேயர்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்ததா என்ன பண்ண போறீங்க?
அதான்
தக்காளி அஞ்சிக்கலாம்.
இப்படி அஞ்சிக்கலாம் பொடியாக, அவ்வளோதான். ரொம்ப தூள் தூளாக வெட்டினா நல்லா இருக்காது, மொத்தம் ஊறி போயிடும். அவ்வளோதான்.
அப்புறம் என்ன பண்ண போறீங்க?
முட்டையை வேக வச்ச சுடு தண்ணியை கீழே ஊற்றிக்கலாம்.
ம் இரு, தண்ணி ஊற்றிக்கலாம்.
சூடு ஆறத்துக்காக கொஞ்சம் குளிர்ந்த நீர் ஊற்றிக்கலாம். இப்போ முட்டையை உரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போது அடுப்பில் வானல் வச்சு எண்ணெயை பிரித்து ஊற்றிக்கலாம்.
என்னங்க இது, ஜோதிகா மாதிரி எவ்வளவு எண்ணெய் ஊத்துறாரு? நல்லா பாத்துக்கோங்க, நம்மளும் இதே மாதிரி இவ்வளவு எண்ணெய் ஊத்தணும். இப்ப என்ன பண்றீங்க?
எண்ணெய் அளவிற்கேற்ப கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க?
வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாமா?
இப்போது பொடியாக நறுக்கிய தக்காளியை போட்டுக்கொள்ளலாம்.
இப்போது தேவைக்கேற்ப கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது பயன்படுத்தி கொள்ளலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ம் அப்படியே மசாலா தான்.
கறி மசாலா போட்டுக்கலாம். முட்டை மசாலா போட்டுக்கலாம்.
நல்லா வருதுன்னு நினைக்கிறேன். சமையல் நல்லா பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப மும்முரமா பண்ணிட்டு இருக்காரு.
முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
திருஷ்டி கழிக்கிற பயபக்தியோட எதுவுமே புடிபடலையே, என்ன யோசிக்கிறீங்க? ஏதாவது மறந்துட்டீங்களா? ஞாபகப்படுத்தி பாருங்க. கொத்தமல்லி போடுறாரு.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
போதும் போறே. தண்ணி விடாது, போதும். அப்படியே விடு.
சிறிதளவு உப்பு கலந்து கொள்ளலாம்.
போட்டலாமா இதை முட்டை?
மிளகாத்தூள் ரெடி.
மிளகு.
மிளகாய்த்தூள் தேவைக்கேற்றபடி பயன்படுத்திக்கலாம். வேக வச்ச முட்டையை போட்டுக்கலாம்.
அப்பா, வாசனை கம கமன்னு வருது, நாக்குல எச்சி ஊறுது. கொஞ்சம் குடுங்கல, சாப்பிட்டு பாக்குறேன்.
இது சாப்பிடுறதுக்கு இல்ல.
சாப்பிடறதுக்கு இல்லையா? அப்ப நீங்க என்ன ஐட்டம் பண்ணீங்க?
இதை நான் ஐட்டம்னு சொன்னனா? இத பாத்தியா?
இப்போ நம்முடைய முட்டை கிரேவி ஓரளவுக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ நாம் இறக்கி வச்சு சாப்பாட்டை கொட்ட போகிறோம்.
இறக்குடா மச்சான், இறக்கிட்டா மச்சான்.
சாப்பிட இறக்கிறேன். இது கீரை கெத்தின்னு இறக்கிறேன், இறக்கிறேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கிற சாப்பாட்டை இந்த முட்டை கிரேவியோட கலந்து கொள்ளலாம்.
இறக்கிட்டு போகிற அதுக்கான மச்சான் போதும் மச்சான்.
இப்போ நம்முடைய egg gravy rice தயாராகி விட்டது. வாங்க சுவைத்து பார்க்கலாம். நல்ல வாசனை கம கமவென்று வருகிறது. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். இவ்வளோ நேரமாக இந்த உணவு தயாராக உதவி செய்த இரண்டு சிறுவர்களுக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு உணவளித்து அவர்களை திருப்திப்படுத்தணும். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம பசங்களே சொல்லுவாங்க.
தலைவர் எப்படி இருக்குதா?
சூப்பராக இருக்குது.
முட்டை இருக்கு.
சூப்பராக இது முட்டை பிரியாணி. சூப்பராக இது முட்டை பிரியாணி.
ம்.
மனுஷன் சாப்பிடுவானா இத? ஆமா, எப்படி நடந்துச்சு இந்த தப்பு?